ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வசீகரன் வந்த பிறகு அவனது அறைக்குள் ஓவியா வந்ததில்லை. அதற்கு முன்பும் அவள் வந்ததில்லை. அவன் வரும் அன்றுதான் அறை சரியாக சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்ப்பதற்காக மட்டுமே அவள் அன்று அறைக்கு வந்தாள். இப்போது அவனது அறையை பார்க்க வேண்டும் என்று அவள் மனதில் ஒரு ஆவல். குழந்தையை வைத்து கொஞ்சிக் கொண்டிருக்கும் வசீகரனை சில நிமிடங்கள் ரசித்தவள் மெதுவாக எழுந்து மாடியை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அது அப்பா அம்மா வசீகரனின் கவனத்திற்கு வந்தாலும் அவனது அறைக்குதான் அவள் செல்கிறாள் என்பதை மூவரும் புரிந்து கொண்டு கண்டு கொள்ளாதது போல் தங்கள் வேலைகளில் கவனத்தை பதிக்க மாடிக்கு வந்த ஓவியா சாத்தி இருந்த அவனது அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள். அறை முழுவதும் மாட்டப்பட்டிருந்த அவனது புகைப்படங்கள் இப்போது அங்கு இல்லை. படுக்கையில் ஒரு புத்தகம் கிடக்கிறது. படுக்கையின் அருகில் வந்தாள். அது புத்தகம் அல்ல, டைரி. எடுத்து ஆவலாய் அதை பிரித்தாள். ஒரு அழகான பெண்ணை கட்டி கொண்டு நிற்கிறான் வசீகரன். காவியாவின் புகைப்படத்தை பார்த்திருப்பதால் இந்த பெண் தான் தான் என்று முதல் பார்வையிலேயே புரிந்து கொண்டாள். எவ்வளவு மகிழ்ச்சியான முகம். ஆம், அவன் அவளை கைக்குள் வைத்து அல்லவா தாங்கி தாங்கி பார்த்து கொண்டான். அந்த புகைப்படத்தின் கீழே ஏதோ எழுதியிருக்கிறது. மிகவும் சிறிய எழுத்துக்களில் எழுதப்பட்டிருப்பது என்ன என்று அவள் பார்த்தாள். கண் பார்வை வந்த பிறகு அவளுக்கு எழுத படிக்க அவளது அம்மா கற்றுக் கொடுத்திருந்தார். அந்த எழுத்துக்களின் மீது அவளது விழிகள் ஓடியது. உயிரே நீ எங்கே, உடலாய் நான் இங்கே என்று எழுதியிருக்கிறான். அதை வாசித்த போது அவள் விழிகள் நிறைந்தது. எனக்காக அவர் ஏங்கிட்டு இருக்கும் போது என்னை கொல்ல துணிஞ்சவர்னு தப்பா நினைச்சு நான் அவரை வெறுத்து ஒதுக்கி இருந்தேனே. இதுக்கு பின்னாடி யாரா இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட போறதில்ல, அவள் மனம் கூறிக்கொண்டது. அடுத்த பக்கத்தை திருப்பினாள். அகல்யா, உன்னை தேடி அலைஞ்சு சோர்ந்து போய் வந்திருக்க. நீ எங்க இருக்க? ஏன் என் கண்ணுல சிக்காம இருக்க? உனக்கு ஏதாவது ஆயிடுச்சா என்ன? நாளாக நாளாக எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அகல்யா. நான் உன்னையும் இழந்துடுவேனா என் காவியா மாதிரி? அதை நான் விரும்பல. எங்க இருந்தாலும் சீக்கிரமா என்ன வந்து சேர்ந்துடு பிளீஸ். அடுத்த பக்கத்தை திருப்பினாள். அதிலும் வேதனை கலந்த அவனது காதல் வசனங்கள். அடுத்தடுத்த பக்கங்களிலும் அதே வேதனையில் நனைந்த அவனது வார்த்தைகள். அதை வாசிக்க வாசிக்க அவள் விழிகள் நிறைந்து வழிந்து காகிதங்களை நனைக்க பின்னால் நின்று அவளை கட்டி அணைத்தது வசீகரனின் கரம். அது அவன் என்று அவளுக்கு யாரும் சொல்ல தேவையில்லை. அப்படியே திரும்பி அவனை கட்டி கொண்டவள் அவன் கன்னங்களில் மாறி மாறி முத்தமழை பொழிந்தாள். Sorry, really sorry.
உங்களை போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே, நான் எப்படி உங்களை தப்பா நினைக்கலாம்? என்னை மன்னிச்சிடுங்க பிளீஸ். அவன் மனதில் கொஞ்ச நஞ்ச வலியேனும் மிச்சம் இருந்தால் அதையும் துடைத்தெறியும் ஆவேசத்தோடு அவன் நெற்றியிலும் இதழ்களிலும் சட்டை பட்டனை கழற்றும் பொறுமை கூட இல்லாதவளாக மேல் பட்டனை பிடித்து இரு புறங்களிலும் இழுக்க சட்டை பட்டன்கள் தெரித்து எங்கெங்கோ சென்று வீழ அவன் மார்பிலும் ஆவேசமாக முத்தங்களை பொழிந்தாள். அவள் ஆவேசம் அவனையும் தொற்றிக் கொண்டது. அவளை வாரி அணைத்தவன் மெல்ல படுக்கையில் சாய்த்து அவள் மேனியை மெல்ல வருடியபடியே விழிகளால் ஆசையாய் அவள் உடலை தழுவினான். இரு கரத்தையும் நீட்டி அவனை அழைத்தவள், உங்க பரிசுக்காக ஏங்குறேன் என்றாள். அவள் அழகை ரசிக்க தடையாக இருந்த ஆடைகளுக்கு விடுப்பு கொடுத்தவன் ஆசையாய் அவள் பால் போன்ற மேனியில் இதழ்களை இதமாக பதித்தான். விழிகளை மூடி அவனது அந்த முத்தத்தின் தித்திப்பை ரசித்தாள் அகல்யா. இரவு ஜீவன் அகல்யா இருவரும் அவனது அறையில்தான் உறங்கினர். இருவரையும் தன் மார்பில் சாய்த்துக் கொண்டு அவனும் விழி மூடி கிடக்க அவன் மார்பை இதமாக வருடியவள், இந்த ரூம்ல கொஞ்சம் போட்டோஸ் இருந்ததே, அதெல்லாம் எங்க என்று கேட்டாள். விழிகளை திறந்து அவளை பார்த்தவன், அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்தது காவ்யா. அந்த போட்டோஸை பார்க்கும்போது எனக்கு அவன் ஞாபகம் தான் வருது. அது மனசை ரொம்ப பாதிக்குது. அதனாலதான் அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து பீரோல வச்சுட்டேன். காவ்யாவை இழந்த வலி ஆறுறதுக்கு முன்னாடி நீ என் வாழ்க்கையில வந்த. உன்னை என்னால நேசிக்கவே முடியல. ஆனா சூழ்நிலை உன்னை நேசிக்க வச்சது. ஆனா உன்னை இழந்துட்டேன். எங்க உன்னை நிரந்தரமா இழந்துடுவோமோன்ற அந்த பயம் என்னை வேட்டையாடிட்டே இருந்தது. உன்னை நானே தொலைச்சிட்டேனோன்ற ஒரு குற்ற உணர்ச்சியும் என் மனசுக்குள்ள அப்படியே கிடந்தது. இப்ப நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். அப்போதுதான் அவனது செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்போனை எடுத்து பார்த்தான். ஆதவன் தான் அழைக்கிறான். அகல்யா, ஆதவன் போன் பண்றான். யாரு? ஆதவனா? அவன்கிட்ட பேச ஆசையா இருக்கு. உன்னை கண்டுபிடிச்ச அந்த நேரத்துல இருந்து நான் அவனுக்கு கால் பண்ணிட்டே இருக்கேன். ஆனா நாட் ரீச்சபிள்னு வந்துட்டே இருந்தது. இப்ப இதோ அவனே கால் பண்றான். அழைப்பை ஏற்றுக்கொண்ட வசீகரன், அகல்யா கிடைச்சிட்டா ஆதவா என்று உற்சாகத்தோடு கூறினான். என்ன சார் சொல்றீங்க? அக்கா கிடைச்சிட்டாளா? ஆ, கிடைச்சிட்டா. ஒரு குட்டி பாப்பாவோட கிடைச்சிருக்கா. என்ன குட்டி பாப்பாவா? ஆமாடா, அவன் பேரு ஜீவன். பாக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா இங்க நெட்வொர்க் சின்ன ப்ராப்ளம். அது சரியானதும் நானே வீடியோ கால் பண்றேன். இப்ப அக்கா கிட்ட போனை கொடுங்க. வசீகரன் செல்லை அகல்யாவிடம் கொடுத்தான். மணிக்கணக்கில் விடிய விடிய அவனோடு பேசிக்கொண்டே இருந்தாள் அகல்யா. அவளை அணைத்தபடியே படுத்திருந்தான் வசீகரன். மறுநாள் காலை 11 மணி அளவில் சுஜித் வசீகரனின் வீட்டை அடைந்தான். அவனை வீட்டிற்குள் அழைத்து வந்த வசீகரன் தன் அத்தை மாமாவை அறிமுகப்படுத்தினான். மாமாவை கண்ட சுஜித், சார் நான் உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேன் என்றான். நான் கூட உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன் தம்பி. எங்க? யோசிப்பது போல் யோசித்த மாமா, ஆம் ஞாபகம் வந்துடுச்சு, குற்றாலத்துல பார்த்திருக்கேன். அவர் கூறி முடிப்பதற்குள் சுஜித்தின் முகம் இருண்டு போனது. பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா வழியாக அனைத்தையும் தன் அறையில் அமர்ந்தபடியே பார்த்து கொண்டிருந்தாள் ஓவியா.
குற்றாலத்திலையா என்றவன், ஓ, என்னுடைய உறவினர் ஒருத்தர் தவறி இருந்தாரு. அவருடைய சடங்குகள்ல கலந்துக்க நான் வந்திருந்தேன். அங்கதான் நீங்க என்ன பார்த்திருப்பீங்க போல. இல்லப்பா, ஹாஸ்பிட்டல்ல பார்த்த நினைவு. உங்க மனைவியை தேடி வந்திருந்தீங்க. பேரு கூட அகல்யான்னு சொன்னீங்க. எனக்கு நல்லா நினைவிருக்கு. அந்த குளிரிலும் அவனுக்கு குப்பென்று வேர்த்தது. அவன் ஓர பார்வையால் வசீகரனை பார்த்தான். அவன் முகத்தில் எந்த பாவ மாற்றமும் இல்லை. அது அவனை சிறிது அமைதியாக்கியது. இல்ல சார், நான் அகல்யாவை தேடி வந்தது சரிதான். ஆனா என்னுடைய மனைவின்னு சொல்லல, என் ஃப்ரெண்டோட மனைவின்னு தான் சொன்னேன். நீங்க தான் தப்பா நினைச்சிட்டீங்க போல. ஃப்ரெண்டு மனைவி நான் சொன்னீங்க? சாரி, உங்க மனைவின்னு சொன்ன நினைவு தான் எனக்கு. மன்னிச்சிடுங்க. வசீகரனை பார்த்தவன், சார், நான் அகல்யா மேடத்தை குற்றாலத்துல பார்த்ததா சொன்னேனே. ஆமா, நீர்வீழ்ச்சியில இருந்து கூட ஏதோ பொண்ணு விழுந்துட்டதா? ஆமாமா, நினைவு இருக்கு. அது அகல்யாவா இருக்குமோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் போய் தேடி பார்த்ததா சொன்னீங்க. அந்த நேரத்துல அகல்யான்னு பேரு சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. மாமா தெரியாம உங்க மனைவியை தேடி வந்திருக்கீங்கன்னு நினைச்சிட்டார் போல. நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. அப்பாடா, நிம்மதி பெருமூச்சு விட்டான் சுஜித். ஓகே சார், நான் கிளம்புறேன். இல்ல சுஜித், சாப்பிட்டுட்டு போ. இல்ல சார், நான் டிஃபனை முடிச்சுட்டு தான் வந்தேன். ஆமா, எப்படி வந்த? நான் உங்க கார்ல வந்தேன். கூட வேலை பாக்குற பையன் அவனுடைய கார் எடுத்துட்டு வந்திருக்கான். யார் அது? உங்களுக்கு சொன்னா புரியாது சார், இது வேற ஒரு பையன். நான் அந்த கார்ல போயிடுவேன் சார். அகல்யா அட்ரஸ் கிடைச்சதா? இன்னும் இல்ல சார், கிடைச்சதும் விசாரிச்சுட்டு நானே சொல்றேன். அகல்யா வெளியூர் போயிருக்கிறதா சொன்ன? ஆமா சார், அவங்க வெளியூர் தான் போயிருக்காங்க. வந்தது என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு தகவல் கொடுக்கறேன். வேலை உடனே முடிஞ்சிடுமே. உடனே மாமல்லபுரம் கிளம்ப வேண்டியதா இருக்குமே. அட்ரஸ் கிடைச்சா எனக்கு அனுப்பி வை. நான் ஊட்டியில தானே இருக்கேன். நான் போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். இல்ல சார், அது சரிப்பட்டு வராது. ஏன் சரிப்பட்டு வராது? சார், நான் அகல்யா மேடத்தை ரொம்ப தப்பா பார்த்தேன் சார். தப்பா பாத்தியா? ஆமா சார், ஒரு வாட்ட சாட்டமான வாலிபனோட கார்ல ரொம்ப நெருக்கமா உட்கார்ந்திருந்தாங்க. உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறத விட நெருக்கமா உட்கார்ந்திருந்தாங்க. அவன் சட்டையை கொத்தாக பிடித்து நாலு சாத்து சாத்த வசீகரனின் மனமும் கரமும் துடிக்கிறது. ஆனால் வேரோடு எதிரிகளை அழிக்க இவன் தேவைப்படுகிறானே, என்ன செய்வது? பொறுமை காத்துதானே ஆக வேண்டும். ரொம்ப நெருக்கமா உட்கார்ந்திருந்தாளா? ஆமா சார், ஒருவேளை அண்ணனோ தம்பியோ ஆயிருக்கலாம். ஆமாமா, அப்படி கூட இருக்கலாம். நான் அந்த வழியில யோசிக்கவே இல்லை. அட்ரஸ் கிடைச்சா நான் அனுப்பி வைக்கிறேன். ஓகே, நான் கிளம்புறேன் சார். எழுந்து கொண்டவன் வாசலை நோக்கி நடக்கும் போது முகத்தை கையால் ஒப்பியபடியே நடந்தான். வசீகரன், அத்தை, மாமா மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
இப்போது வசீகரனின் விழிகள் அகல்யாவின் அறையை நோக்கி திரும்பியது. அவள் மனநிலை இப்போது என்னவாக இருக்கும்? விரைந்து அவளது அறைக்கு வந்தான். அவள் அழுதபடி அமர்ந்திருக்கிறாள். ஜீவன் படுக்கையில் ஆழ்ந்து உறங்குகிறான். ஏய், என்னாச்சு, ஏன் அழற? அவளை கட்டி கொண்டவன் அவள் நெற்றியில் இதமாக இதழ் பதித்தபடி கேட்டான். அந்த ரஸ்கல் என்னை பத்தி ரொம்ப தப்பா பேசுறான், அதுக்காக வாழற? அதையெல்லாம் விட்டு தள்ளு, வசமா அவன் சிக்குவான்ல, அப்ப பாத்துக்கலாம். என்னால தாங்க முடியலங்க. நாம ரெண்டு பேரும் இப்ப சந்திக்காம இருந்திருந்தா உங்க மனசு என்ன கஷ்டப்பட்டிருக்கும். அதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வலிக்குது. அதை பத்தி நானும் யோசிச்சு பார்த்தேன். நாம ரெண்டு பேரும் சந்திக்காம இருந்திருந்து இவ இப்படியெல்லாம் சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் கஷ்டப்பட்டிருப்பேன். அதான் நம்ம சந்திச்சிட்டோம்ல. கொஞ்சம் லேட் ஆனாலும் கடவுள் எப்பவும் நன்மை பக்கம்தான் சாஞ்சு நிப்பாரு. நீ கவலை விடு. ஆனா இவனையெல்லாம் நம்பி நண்பன்னு சொல்லி கூடவே வச்சிருந்த என்ன கண்டிப்பா அடிக்கணும். அகல்யாவின் கையில் அவன் நேற்று கொடுத்த துப்பட்டா இருக்கிறது. அதில் ரத்தத்தால் உயிரே நீ எங்கே, உடலாய் நான் இங்கே என்று எழுதியிருப்பதை காண்பித்தவள், என்னை இந்த அளவு உயிரா நேசிக்கிற உங்ககிட்ட இருந்து அந்த சுஜித் ரொம்ப ஈஸியா என்ன பிரிச்சுட்டான்ல. ஏய் விட்டு தள்ளு, அதுதான் நம்ம இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டோம்ல. சேர்ந்துட்டோம், ஆனா அவனை எதுவும் பண்ண முடியலையேன்னு என் மனம் குமுறுது. நீ கவலையை விடு. ஒரு சின்ன ஸ்பை கேமராவை அவனுடைய செல்போன்ல சட்டுன்னு யாரும் கண்டுபிடிக்காத மாதிரி பொருத்தி தான் அனுப்பியிருக்கேன். இனி அவன் எங்க போனாலும் யார்கிட்ட பேசினாலும் போன்ல பேசினாலும் என்ன பேசினாலும் நம்மளால லைவா பார்க்க முடியும். இதோ இங்க இருக்குது இந்த டிவி, இதுல எல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நீ இங்க இருந்தே பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எல்லாருக்கும் சரியான தண்டனையும் வாங்கி கொடுத்துடலாம். போதுமா? வழிந்து கொண்டே இருக்கும் அவளது கண்ணீரை துடைத்தபடியே அவன் கூற, டிவியில எல்லாம் தெரியும்னு சொன்னீங்க, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. மக்கு, டிவி ஆன் பண்ணணும், அப்பதான் தெரியும். அந்த மேஜை மீது இருந்த டிவியை அவன் ஆன் செய்ய இப்போது சுஜித்தின் முகம் அந்த டிவியில் நன்றாக தெரிகிறது.
பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.